அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த மூன்று திக்ரையும் நூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். மிகவும் சக்தி வாய்ந்த மூன்று திக்ர்கள். நாம் தினமும் இந்த திக்ர்களை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மூன்று திக்ருகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸே குதுசியில் அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஃபஜ்ருக்கு பின்னும் அதே போன்று அசருக்கு பின்னும் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ, திக்ர் செய்கிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பதாக அல்லாஹ் ஹதீஸே குதிசியில் கூறுவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த மூன்று திக்ருகளையும் நூறு தடவைகள் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நாம் அனைவரும் அறிந்த திக்ருகள், நாம் அன்றாடம் ஓத வேண்டிய திக்ருகள். முதலாவது திக்ர் சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ் என்று நூறு தடவை ஓதுவோம். இரண்டாவது திக்ர் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று நூறு தடவைகள் ஓதுவோம். மூன்றாவது திக்ர் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று மூன்று தடவைகள் நூறு தடவைகள் ஓதுவோம். இவைகளை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.